இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. சரிங்களா, நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் எழுதி சிங்கிள் போர்டு தனியாக அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எப்படி எடுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சொல்கிறோம். சரிங்களா, நம்ம ஏஐ கால்குலேஷன் சேனலில் இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ட்ரிக் வீடியோவாக தான் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா, இது ஒரு ட்ரிக் வீடியோ தான், இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நம்ம எம்சி guessing குரூப்லேயும் ஷேர் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்குங்க. சரிங்களா, ஸோ நம்ம இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம். சரிங்களா, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா, எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் நிறையா நம்பர் கொடுக்குறாங்க, நிறையா நம்பர் கொடுக்குறாங்கன்ற இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50 number இருக்கும். இதில் இருந்தும் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து மேட்ச் பண்ணி ஒரு 10-12 நம்பர் நம்ம எடுத்து கொடுக்குறோம். இந்த 50 நம்பர் எடுக்கிறதுக்கு நான் குறைஞ்சபட்சம் 200-300 நம்பர் பார்த்தாகணுங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் கால்குலேஷன் எடுக்கிறோம். அப்படி ஒரு ட்ரிக் வீடியோவும் போட்டிருக்கோம், போய் பாருங்கள் எவ்வளோ நம்பர் நாங்கள் எடுக்கிறோம். அதிலேருந்து தான் இதை ஃபில்டர் பண்ணுறோம், இதுலேருந்து இதை ஃபில்டர் பண்ணணும், இதுலேருந்து இதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக தான் உங்களை 5 ஜோடி எடுக்க சொல்கிறோம். என்னங்க சொன்னோம், 5 5 ஜோடி எடுங்கன்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் நம்ம. சரிங்களா, இதுலேருந்து 5 பேர் எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய guessing கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோன்றதுனால தான் கொஞ்சம் சப்போர்ட் கேட்குறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் இம்ப்ரெஸ் ஆகி மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். இன்னும் இதில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுப்போம். இப்போ நம்ம இது வரைக்குமே வந்து நம்ம இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் ஷேர் பண்ணி நீங்களே எடுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா உங்களுக்கு ஒரு guessing இருக்கும், அதை மேட்ச் பண்ணுறதுனால நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதனால் நம்ம மீண்டும் சொல்கிறது என்னத்துக்கு, இது என்னத்துக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இதுலேயும் எப்படி எடுக்கணுன்றதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிளியர் ஆயிரும், கொஞ்சம் ஈஸியாக எடுத்துப்பீங்க. நம்ம guessing வீடியோவும் தெளிவாக பார்த்துட்டு இதில் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துப்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறோம்.
சரிங்களா? அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, 505ன்னு இருக்குது. இது மிஷின் நம்பரில் வந்துருச்சு. ஸோ அடுத்தது என்ன வரும்? இங்கே இருக்கிற பேரில் தாங்க வரும். ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிறது வந்துருச்சு அப்படின்னா அடுத்து இருக்கிற 2-3 ரோவில் இருக்கிற நம்பர் தான் ட்ரையல்லையும் வரும், ரிசல்ட்டும் வரும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப். சரிங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், கேஎல்டிஆர் சொன்னால் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? இதில் இருந்து தான் நாங்கள் சிங்கிள் போர்டு, சரிங்களா, ஏபிபிசிஏசி, 3D number இது எல்லாமே எடுத்து கொடுப்போம். ஆல் போர்டு எல்லாமே எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அப்படின்றப்ப நீங்கள் இதுலேருந்து நாங்கள் ஃபில்டர் பண்ணி தான் அந்த வீடியோவே கொடுக்குறோம். அப்போ அந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டிங்கன்னா இதை கம்பேர் பண்ணிங்கனாவே ஈஸியாக நீங்கள் 5 பேர் எடுத்துடலாங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இப்படி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து உங்களால் 5 5 ஜோடி எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ இதில் வந்து 5 ஜோடி எடுக்கணுங்க. நம்ம இன்றைக்கி single board, all board, ABBCSC எதுவுமே சொல்ல போகிறது இல்லைங்க. எப்படி 5 பேர் எடுக்கணும், சரிங்களா, அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறோம். அது தெரிஞ்சிட்டாவே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. எல்லாம் சிங்கிள் போர்டும் எப்படி எடுக்கலாம் அப்படின்றதையும் நம்ம சொல்லிடுறோம். நம்ம அங்கே தனி ஃபார்முலாவில் கொடுப்போம். சிங்கிள் போர்டுக்கு தனி ஃபார்முலா, ஏபிபிசிஎஸ்சிக்கு தனி ஃபார்முலா, 3D numbers, 4D, 5D நம்பருக்குலாம் ஒவ்வொரு ஃபார்முலாவில் கொடுப்போம். சரிங்களா? ஆனால் இருந்தாலும் இதை பார்த்து எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எப்போ ஷேர் பண்ணாலும் சரிங்க, ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் டப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற guessing மேட்ச் பண்ணாவே போதும். ஏன்னா நேற்று நம்ம 5D win பண்ணியிருக்கோம். சரிங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 209 957 ரிசல்ட்டு. சரிங்களா? நம்ம கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 219 957ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஜஸ்ட்டு மிஸ், இந்த ஒரு போர்டு தாங்க ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிடுச்சு. 5D pass பண்ணியிருந்தோம். சரிங்களா? நம்ம இங்கே எழுதுறதுக்கு டைம் இல்லைங்க. சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இப்படி சிம்பிளாக இது வந்து சொல்லணும்னு சொல்கிறோம். ஒரு 5D வந்து பாஸ் பண்ணியிருந்தோம். நம்ம உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்காகன்னு இல்லைங்க, இதிலேருந்து தான் அது வருது அப்படின்ற போது இதில் அந்த ரிப்பீட்டட் நம்பரை எப்படி எடுக்கிறது? சரிங்களா? அதுதாங்க இங்கே முக்கிய கேள்வி. எப்படி தெரியல, கொஞ்சம் புரியலைங்க அப்படின்னு கேட்டாதனால தான் நம்ம இப்போ இது இந்த வீடியோ போகிறோம். ஏன்னா இப்போ நான் வந்து 1000 வியூஸ் வந்தால் தான் வீடியோ போடுன்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா முந்தா நாள் வீடியோவில் எனக்கு நேற்று வீடியோவில் கூட வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. முந்தா நாள் வீடியோவில் 1000 வியூஸாக வரல. போடக்கூடாதுன்னா நாங்கள் எதுவும் நினைக்கிறது இல்லைங்க. நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இதில் எப்படி எடுக்கலாம், இப்போ ஒரு 5 ஜோடி எடுக்கணும்னா எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு பேசிக்காக இதில் வந்து படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே எடுக்கலாம். படித்தவங்க பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து புரிஞ்சிக்கலாம். 2-3 நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ ஒருவேளை நான் கொஞ்சம் படிக்கலைங்க, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல இந்த நம்பர் எடுத்துக்காங்க. சரிங்களா? 568. இந்த பேர் 568, 068, இல்லை 518, இந்த மாதிரி பவரில் கூட புரியுதுங்களா? 518ன்னு இருக்குது, 568 இருக்குது. ஒருவேளை இதுக்கு பவர் எடுத்தால் 518, 513. ஸோ இந்த மாதிரியான பேர் எங்கே இருக்குது? முதல்ல வந்து 568 எங்கே இருக்குன்னு தொலைவு பாருங்கள்.
5 6 இங்கே பாருங்கன்னா 6 5 இருக்குது. சரிங்களா? 5 6 6 5 இருக்குது. அப்போ இது வந்து ரிப்பீட்டாக இங்கேயும் வந்திருக்கு. இருந்தாலும் திரும்ப எல்லா நம்பரும் இப்படி பாருங்கள். சரிங்களா? இது பெரிய கஷ்டமான வேலை ஒன்றும் இல்லை. பாருங்க, இங்கேயும் 6 5 இருக்குது. ஸோ அப்போ 5 6 அப்படின்றது கூட ஒரு 0 இருக்குது. சரிங்களா? ஒரு 0 இருக்குது, 8 இருக்குது. அப்படின்றப்ப நீங்கள் இந்த பேரை நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்னா, இங்கே எழுதும் பொழுது இந்த மாதிரி எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. 568 0 போட்டு 0 65ன்னு அந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் 5 6 பேரை எடுக்கலாம், 6 8 பேர் எடுக்கலாம். ஏன் சொல்கிறேன் 6 8 பேர்னா, இங்கே பார்த்தீங்கன்னா 68 இருக்கும். அப்போ 6 8 பேர் எடுக்கணுங்க. புரியுதுங்களா? 5 6 5 6ன்றது நீங்கள் 6 5 நீங்கள் வச்சுக்கணும் மைண்டில். இது சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. 6 8 8 6 அந்த மாதிரி. சரிங்களா? இதை வந்து நம்ம அங்கே டாப் மோஸ்ட் நம்பரில் மேலே கொடுக்குறப்ப இது பண்ணிக்கணும். ஸோ முதல் நம்பர் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 6லேருந்து இப்போ நீங்கள் ஒரு பேர் எடுத்திருக்கீங்க, 2 பேர் எடுத்திருக்கீங்க. சரிங்களா? இது ஒரு பேர், இது ஒரு பேர். அடுத்தது 5 0 0ன்னு இருக்குது. ஸோ இப்போ இங்கே 0 0ன்றது நிறைய இடத்துல இருக்கும். மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 5 0வும் இருக்கும், 0 0வும் நிறைய இடத்துல இருக்குங்க. புரியுதுங்களா? 0 0 7 பொறுமையாக பாருங்கள் தெரியும். 0 0 7, 0 0 8, 0 0 4 கூட ஒரு இடத்துல இருந்துச்சுங்க, கொடுத்துருப்போம் பாருங்கள். 800 இருக்குது. புரியுதுங்களா? தா 0 0 4. அப்போ வந்து 0 0 கம்பல்சரியாக ஒரு பேர். அது வந்து ரொம்ப அதிகப்படியான கணக்கில் வரதுனால இதை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கணும். ஒரு ஃபஸ்ட்டு நம்பராக கூட வச்சுக்கலாம், ஒரு இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி கூட போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இப்போ 0 0 அப்போ வந்து 0 5 5 0வும் இருக்குது. சரிங்களா? எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல 5 0 எல்லா இடத்துலையுமே ஓரளவுக்கு இருக்கும். கண்டுபிடிச்சிங்கன்னா 5 0 எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் மேலே ஒரு 2 பேர் எடுத்திருக்கீங்க, அதை விட கீழே ஒரு பேர் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு நல்ல பேர் எடுத்துட்டீங்க. இதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? இதை ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து வீடியோ போடுறதுனால நான் தனியாக எழுதி காமிக்கணுங்க. இதை வந்து நம்ம ஒன்றுன்னு எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுருக்கேன் நான். ஸோ அந்த பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 5 0, இதில் 5 0 நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம். 8 5 எங்கேயாவது இருக்கா பாருங்கள். 8 5 0 8 அந்த மாதிரி. புரியுதுங்களா? இதில் தானே இருக்குது. 0 5 எடுத்துட்டோம். ஸோ அப்போ 8 5 0 8 எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். 0 8 ஒரு இடத்துல இருக்குது, 0 8 இருக்குது. அப்போ 0 8 இதெல்லாம் ஒரே காம்பினேஷன்ஸ் பேர். புரியுதுங்களா? இது எல்லாமே ஒன்று 0 வச்சு வரக்கூடிய ஒரு காம்பினேஷன்ஸ். 5ஆம் நம்பரு 8ஆம் நம்பரு அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பருக்குமே நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு வரணுங்க. இப்போ 0 6 6 0 6 இல்லை 6 6 எங்கேயாவது இருக்குதான்னு பாருங்கள். 0 6 இருக்குது. அப்போ இதே பேரில் தான் அந்த 0 6மே வந்துடும். புரியுதுங்களா? 0 வச்சு 0 தான் ஒரு ஃப்ரேம் அப்படின்றப்ப இன்றைக்கி 0 ஒரு போர்டில் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஆல் போர்டு இங்கே எழுதுறங்க, சும்மா இந்த இடத்துல எழுதுறேன். சரிங்களா? ஒரு ஆல் போர்டு போட்டிங்கன்னா ஒரு 0 கம்பல்சரியாக வருது. அப்போ வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இந்த மாதிரி இப்போ தான் ஆல் போர்டு இப்படி எடுத்திருக்கோம். அடுத்தது ஏ போர்டு எப்படி எடுக்கணும், பி போர்டு எப்படி எடுக்கணும்னு சொல்லிடுறேங்க. சரிங்களா? இப்போ நம்ம சொன்னது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ 490, இந்த 490ல் 4 9 0 5 4. சரிங்களா? இந்த மாதிரியான பேர் நீங்கள் மேலேருந்தும் பார்க்கலாம். சரி, மேக்ஸிமம் மேலேருந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 4 0 இருக்கும், 4 0 இருக்கும், 4 0 இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? இந்த நம்பரை வச்சுக்கிட்டு அது வேறு எங்கே இருக்குதா பாருங்கள், அதே நம்பரே இருக்குது.
அப்போ ஒரு 3D நம்பரே இருக்குது உங்களுக்கு. 490 940ன்னு ஒரு 3D number இருக்குது. ஸோ எப்படி 2D எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி 3Dக்கும் இந்த பக்கம் போட்டு வச்சுக்கோங்க. என்னென்னா ஒரு 940 490 ஒரே நம்பர் தாங்க, பட் இருக்குது. அப்போ வந்து ஒரு 3Dலேயும் நமக்கு வந்து ஒரு ரிப்பீட் நம்பர் வருது. இங்கேயும் ஒரு ரிப்பீட் நம்பர் உங்களுக்கு வருங்க, 505. சரிங்களா? 505ன்ற ஒரு ரிப்பீட் நம்பர் வரும். 3Dயில் எப்படி எடுக்கணும்னு சொல்லிடுறேன், புரியுதுங்களா? இதே தான் 2Dயில் என்ன பண்ணுறீங்களோ அதே தாங்க 3Dலையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எப்படி 2D வந்து நம்ம வந்து ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்குன்னு பார்க்குறோம், அதே மாதிரி 3Dயும் அமைஞ்சிச்சுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிடுறோம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் போட்டுருக்கோம், 039. ஸோ ஏற்கனவே நம்ம 409. அப்போ வந்து இந்த 09க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த 0 பேட்டர்ன்லேயே எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ வந்து இந்த 09 அப்படின்றது இங்கேயும் மேட்ச் ஆகுது உங்களுக்கு. சரிங்களா? அப்படின்றப்ப அந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்தது 00 நம்ம கொடுத்துருந்தாலும் இந்த மூணு நம்பருமே 00ல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு 3 பேரை எடுத்திருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு guessing இருக்கும். அதோட இன்றைக்கி 0 வந்துச்சுன்னா இந்த பேர் எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் 0 இல்லை அப்படின்னா இந்த பேரை அப்படியே விட்டுருங்க, தப்பு கிடையாது. புரியுதுங்களா? அதுக்கு தான் உங்கள் guessing கூட நம்ம மேட்ச் பண்ண சொல்கிறோம். இப்படி எடுத்து உங்கள் guessing கூட மேட்ச் பண்ண சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 040 இருக்குங்க. இங்கே 400 இங்கே காமிச்சிருக்கேன். 400 இருக்குது. இன்னொரு இடத்துலையும் இருக்கும். ரெண்டு இடத்துல எழுதுனா இங்கே இருக்குது பாருங்கள் 040. அப்போ வந்து 040 ரிப்பீட்டடாக வந்த நம்பர். ஸோ அப்போ வந்து 040. சரிங்களா? 040. அப்போ வந்து இந்த 04ன்றது 3Dலேயும் இருக்குது, இங்கே இருக்குன்னா அது இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 04 ஒரு 09க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். புரியுதுங்களா? இப்படி தான் நீங்கள் எடுக்கணும் கம்பேர் பண்ணி. இப்போ ஒரு 00 இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துட்டீங்க, அடுத்த நம்பர் 0 கூட 5 வரலாம், இல்லைன்னா 0 கூட 4 4 பவர் வரலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொரு பேருமே நீங்கள் அப்படி தான் கண்டுபிடிச்சி எடுக்கணுங்க. 2 2 1 இருக்கா, 2 1 தான் பாருங்கள், 1 2 இருக்குது. புரியுதுங்களா? அந்த மாதிரி எழுதிக்கணும். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குங்களா? இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? கம்பேர் பண்ணி திரும்ப திரும்ப வர நம்பர் ரிப்பீட்டட் நம்பர்னு அதாங்க. இப்போ 57 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 157, 257, 357ன்னு இருக்குங்க. 257, 157, ஒரு 357 இங்கே எழுதியிருக்கேன். சரிங்களா? இங்கே இருக்குது பாருங்கள் 357. அப்போ நேற்று 57 அடிச்சிருக்கு, முந்தா நாள் 57 தான் அந்த பேர் தான் அடிச்சிச்சு. திரும்பவும் வருது அப்படின்றப்ப ஒரு 57 சும்மா ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு லிமிட்டட் பேரில் இப்போ சைடில் அப்படி எழுதி வச்சுக்கோங்க 57 அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் மெயின் ஃபேக்டராக இந்த பேர் எடுத்திருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 2 இருக்குன்னு எடுத்திருக்கீங்க. 5 2 இருக்கான்னு பாருங்கள். புரியுதுங்களா? தொலைவு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ உங்களுக்கு புரியுன்றதுக்காக தான் சொன்னோம். நேற்று வந்த பேருமே மீண்டுமே 157 ரெண்டு இடத்துல வருதுங்க. ஒரு பேர் கூட ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்களேன், 3Dலேயே இருக்குது. புரியுதுங்களா? 157. ஸோ இந்த மாதிரி தாங்க நீங்கள் ஒவ்வொன்றும் எடுக்கணும். சரிங்களா? நான் இப்போ சொன்ன புரியுதுங்களா? கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஒவ்வொரு நம்பர் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி எடுத்திங்கனாவே உங்களுக்கு அதிகப்படியான கணக்கில் என்ன வருது பாருங்கள். 0 5 5 வந்திருக்கு. அதை நான் எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன் மேலே. சரிங்களா? 3 இடத்துல அது வந்திருக்கு.
3 இடத்துல வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த பேர் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எதெல்லாம் கொஞ்சம் ரெண்டு டைமுக்கு மேலே வந்திருக்கோ அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். புரியுதா? இப்போ இது இம்பார்ட்டன்ட். எப்படி நம்ம 0 0 எடுத்தோமோ அந்த மாதிரி 5 5ன்றது ஒரு இம்பார்ட்டன்ட்டு. சரிங்களா? அப்போ வந்து நம்ம 0 0 2Dயில் வருது, இல்லைன்னா அதனுடைய பவர் 5 5 வருது அப்படின்னா கண்டிப்பாக ஆல் போர்ட்லேயும் ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இப்படி எடுத்துக்கணும். இப்படி எடுக்கும்போது அடுத்து சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஏ போர்டு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 5 இருக்குது, 5 இருக்குது, இங்கேயும் 5 இருக்குது, 0 இருக்குது. அந்த மாதிரி கம்பேர் பண்ணுங்கள். எத்தனை ஓரளவுக்கு ரிப்பீட்டடாக வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 5 நிறைய இடத்துல இருக்குது. அப்போ வந்து சிங்கிள் போர்டு எடுக்கும் பொழுது ஏ போர்டில் ஒரு 5ஆம் நம்பர், புரியுதுங்களா? சரிங்க, கீழே எழுதியிருக்கேன் பார்த்துங்க. ஏ போர்டில் ஒரு 5ஆம் நம்பர். அந்த மாதிரி வந்து வேறு என்ன ஏ போர்டில் இருக்குது? ஒரு 0 இருக்குது. நம்ம ஆல்ரெடி 0 0 5 5 தான் அதிகமாக இருக்குது. அடுத்து 6ஆம் நம்பர் இருக்கா, 2ஆம் நம்பர் இருக்கான்னா ஒரு 2ஆம் நம்பர் வரதுக்கான இருக்குது. புரியுதுங்களா? இந்த மாதிரி கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இங்கே பார்த்தா தெரியுது, இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, புரியுதுங்களா? நிறைய இடத்துல அந்த மாதிரி 2 இருக்குது. அந்த மாதிரி எது அதிகமாக வருது பாருங்க, இங்கே ஒரு 2 இருக்குது. இந்த மாதிரி பார்த்து போர்டு வந்து தனித்தனியாக கூட நீங்கள் பிக் பண்ணி எடுங்க. சரிங்களா? தனித்தனியாக சூஸ் பண்ணி எடுங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு சிங்கிள் போர்டும் கிடச்சிரும். சரிங்களா? சிங்கிள் போர்டும் கிடச்சிரும், ஆல் போர்டும் ஈஸியாக எடுத்துடலாம், ஏபிபிசி ஈஸியாக எடுத்துடலாம். 3D நம்பரும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த 3D நம்பர்லேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 9 4 0 அப்படின்றப்ப அந்த 0 இங்கே கொடுத்துட்டு அப்போ ஒரு 4ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னு இப்படி நீங்கள் 3D வச்சு எடுக்கலாங்க. ஸோ 3D நம்பரில் ஏ போர்டில் 5 இருக்குது, 9 இருக்குது, 0 இருக்குது, சரிங்களா, 1 இருக்குது அப்படின்றப்ப இதை கம்பேர் பண்ணி நீங்கள் கொண்டு வரலாம். ஒவ்வொரு போர்டும் அப்படியே நீங்கள் மேட்ச் பண்ணலாம். இதில் இருக்கிற நம்பர்ஸில் மேக்ஸிமம் எடுத்து பாருங்கள். ஏன்னா 0 52 ரெண்டு இடத்துல இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நான் 0 52 எழுதுறேங்க. 0 52, சரிங்களா? இந்த நம்பர் ரெண்டு இடத்துல இருக்குது. அதான் எதெல்லாம் ரிப்பீட்டாக வருதோ, ஒரு 3Dலாம் ரிப்பீட்டாக வருது ஒரு பெரிய விஷயங்க. சரிங்களா? 520ன்னு இருக்குங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குங்களா? அப்போ இந்த 0 52 அப்படின்றது இருக்குது. அப்போ ரெண்டு டைம் வந்திருக்கு, ரிப்பீட்டாக வர நம்பர் தான். அப்போ அதை கண்டிப்பாக எடுத்து எழுதிக்கோங்க. 3Dயில் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்படி இந்த இப்போ பார்த்தீங்கன்னா 0 40 எழுதியிருப்போன்னு நினைக்கிறேங்க. 0 40 எழுதியிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 2Dலையும் ஒரு 5 ஜோடி, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 5 ஜோடி எடுங்க. எவ்வளோ ஜோடி எடுக்க முடியுதோ எடுங்க. அதில் எது எது இம்பார்ட்டன்ட், எப்படி இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ண சொன்னேன் இல்லைங்களா? ஒரு 2க்கு மேலே வந்திருந்தால் ஒரு முக்கியத்துவம் கொடுங்க, ஒரு 3 இடத்துல 4 இடத்துல வந்திருந்தால் ஒரு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி 2Dயில் ஒரு 5 பேர், சரிங்களா? ஒரு 2 டிஜிட்டில் வந்து ஒரு 5 செட்டு எடுங்க. அதே மாதிரி ஏபிசி 3D நம்பரில், சரிங்களா? ஏபிசி 3D நம்பர்லேயும் ஒரு 5 செட்டு, 5 செட்டோ அல்லது 3 செட்டோ 4 செட்டோ எடுங்க. சரிங்களா? எவ்வளோ கிடைக்குதோ எடுங்க. அதனுடைய பவரில் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதனுடைய பவர் அப்படின்னு பார்த்தீங்க, பவர்னால் புரியுதுங்களா? பாருங்கள், 940 நிறைய இடத்துல 3 இடத்துல இருக்குங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 இடத்துல இருக்குது. இதை தான் கம்பேர் பண்ணி எடுக்க சொல்கிறோம். அதான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ ஒரு வேளை இங்கே வந்து 990 இருக்குது அப்படின்னா அதனுடைய பவரும் இருக்குது. புரியுதுங்களா? 9க்கு 9 அந்த மாதிரி பவர்லேயும் இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து மேட்ச் பண்ணுங்கள்.
ஏன்னா 3Dயில் வந்து நமக்கு இந்த மாதிரி ரிப்பீட்டட் இன்றைக்கி ஒரு 4 நம்பர் 5 நம்பர் கிடைச்சது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் 2 நம்பர் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அந்த நம்பர் தான் அடிக்கும். அதை தான் உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்படி வீடியோ போடுவேன், சரிங்களா? இந்த மாதிரி எடுத்து இப்போ 800 பாருங்கள், 800 இங்கேயும் கொடுத்துருக்கோம், 080ன்னு வேறு இடத்துல கொடுத்துருந்தோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இதை இங்கே இருக்குது பாருங்கள், இங்கேயும் ஒரு 800, இங்கேயும் ஒரு 800, சரிங்களா? அப்போ வந்து 0 0 நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோன்றப்ப அது கூட 8ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இதுதான் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். மிஷின் நம்பரில் இதெல்லாம் வரல, இது ஒரு வேளை மிஷின் நம்பரில் இந்த நம்பர் வந்துருச்சு, அப்போ இதை விட்டுருங்க. அடுத்து இந்த பேர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதுதாங்க சிம்பிள் guessing இது. அதுதாங்க கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிருக்கும். ஸோ இன்னொரு நாள் இதை பற்றி நம்ம தெளிவாகவே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். அதோடைய இதை விளக்கத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டோம், ட்ரிக் வீடியோலையும் போட்டிருக்கோம். இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுன்ற அளவுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த ஒரு மரியாதைக்காகவாது நீங்கள் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு, நீங்கள் ஃப்ரீயாக தான் பண்ண போகிறீங்க, ஃப்ரீயாக ஒரு லைக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். guessing பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? KLDR சம்மந்தமாக இருக்கிற எல்லா வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப்லையும் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒரு வேளை நீங்கள் எதாவது பிஸியாக இருக்கீங்கன்னா கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அதுக்காக கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ போடும்பொழுது தெளிவாகவும் பொறுமையாகவும் கேளுங்க. அது guessing வீடியோவை தெளிவாக கேட்டுட்டீங்கனாவே இதில் ஈஸியாக எடுத்துடலாம். இப்படி இருக்கும்போது இந்த நம்பர்லாம் நம்ம அங்கே ஃப்ரைமாக கொடுத்துருப்போம், சரிங்களா? இப்போ நான் இங்கே எடுத்து எழுதுகிற நம்பர்லாம் கண்டிப்பாக நம்ம வீடியோவில் கொடுத்துருப்போங்க, சரிங்களா? இதில் விட்டுட்டு ஏதாவது ஒரு பேர் இருக்கும், அந்த பவரில் சொல்கிறேன் இல்லைங்களா? இப்போ சொன்னாங்களே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இதே எடுத்துக்கலாங்க, சரி. 505ன்னு இருக்குது, 555 கூட வரலாம், சரிங்களா? அந்த ஒரு பவர் எங்கேயாவது இருக்கலாம், 55ன்னு பாருங்க தான் இருக்கும். ஒரு இடத்துல பாருங்கள் 855ன்னு எழுதணுங்க, நல்லா ஞாபகம் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். நம்ம எடுத்தது வந்து பாருங்கள் 855. அப்போ 0க்கு 8மே வரலாம், சரிங்களா? அப்போ நம்ம 055 யூஸ் பண்ணலாம், 855 யூஸ் பண்ணலாம். இந்த நம்பர் நம்ம இங்கே தான் கொடுத்துருப்போம். ஏன்னா அதிகமாக எடுத்து கொடுக்கூடாதுன்னு சொல்லி இந்த நம்பரை தான் நம்ம அங்கே மேக்ஸிமம் கொடுத்துருப்போம். இந்த நம்பர் நம்ம வீடியோவில் கொடுக்க மாட்டோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் இருக்கும். அதுக்காக தான் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து எடுத்துக்கோங்கன்னு நம்ம சொல்கிறது. அந்த பவர் நம்பர்ஸும் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் தான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க guessing வந்து எடுக்கணும், மேட்ச் பண்ணணும், எல்லாம் பண்ணணும், சரிங்களா? கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் இதாக இருக்கும், அப்புறம் போக போக உங்களுக்கு பழகிருங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம இப்படி சொல்கிற மாதிரி கம்பேர் பண்ணுறதெல்லாம் எனக்கு பார்த்தது எங்களுக்கு தெரியும், நான் தானே எழுதுகிறேன், நான் எழுதுறதுனால எனக்கு தெரியும். இப்போ 09 எடுத்து 09 3 இடத்துல இருக்குது, சரிங்களா? 09 பார்த்தீங்கன்னா 209 409 இதை பாருங்கள் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் தொலைவு எடுக்கணும், அந்த மாதிரி எடுங்க. ஸோ கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உங்கள் கையில் தாங்க இருக்கும். இந்த செஞ்சிங்கன்னா, இப்போ சொல்கிற விஷயத்தை செஞ்சிங்கன்னா இருக்கும். எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.